என்னவோ தெரியல, மீரா குட்டி இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கா.
உன் கண்ணே போதும், என் குழந்தைக்கு திருஷ்டி பட்டுரும்.
ம், அப்போ தனுஷ்க்கு என்ன ரொம்ப நல்ல கண்ணோ?
குழந்தை மேல ரொம்ப பிரியம் தனுஷ்க்கு.
ம், யார் குழந்தை? ஆனாலும் காவியா கொஞ்சம் டூ மச் த்ரீ மச்சாக தான் போற.
ஏன் வீட்டுக்கு போய் குழந்தை இன்னொரு தடவை குளிக்க வைக்கணும்னு சொன்னனே, அதை சொல்றியா?
ஆமாம், உன் இன்டென்ஷன் எனக்கு புரியுது, ஆனால் எதுக்கும் ஒரு லிமிட் இருக்கு.
என்ன பண்ணாலும் சுபத்துல அடிச்ச பந்து மாதிரி தான், நோ யூஸ், தொலைய மாட்டேங்கிறாரே.
ம், உன்கிட்ட தொலைஞ்சு போனவர் வேற எங்கே போவார்? கல்யாணத்துக்கு பரிசா மோதிரம் கொடுக்குறேன்னு சொன்னியே, அதை விட ஒரு பெட்டர் சாய்ஸ் மீரா கல்யாண பரிசா குழந்தைய கொடுத்துரு.
உதப்படுவ சிவா, இது ஏன் குழந்தை?
ஹே, சும்மா ஜோக்குக்கு சொன்னேன். குழந்தை எப்பவுமே அம்மாவுக்கு தானே சொந்தம். வா.
அடிச்சுதுடா லக்கி பிரைஸ். என்னதுடா பெருசா கிழிச்சிட்ட? உசுர ஒன்னும் காப்பாத்தல, அந்த ஆளுக்கு லேசா மயக்கம், அவ்வளவுதான். அந்த இடத்துல இருந்து அவர் வீட்டுக்கு கொண்டு போய் விட்ட. மிஞ்சி போனா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்குமா? ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு லட்ச ரூபாயா? ஒருவேளை வள்ளல் பரம்பரையா இருப்பாரோ? ரொம்ப பெரிய மனசு போல. அதான் ஆண்டவன் அள்ளி கொடுத்துருக்கான். ஆண்டவன் அள்ளி கொடுத்ததுல அவரு எனக்கு கொஞ்சம் கிள்ளி கொடுத்துருக்காரு. ம், அடே எங்க அப்பா. ம், செம்ம பார்ட்டி போல. Kavya, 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 ஏ Kavya, வேணி, திவ்யா, பாட்டி, திவ்யா, வேணி.
ஏன்டா அப்படி கத்திக்கிட்டு இருக்க?
என்னங்க?
அன்னைக்கே ஒரு நாள் அப்பா சொன்னார்ல, கோயில்ல வச்சு அவளை பார்த்தேன்னு. அப்ப வராத கோபம் எனக்கு இன்னைக்கு அவளை நேர்ல பார்த்த உடனே வந்துச்சு. அப்படியே என் ரத்தம் கொதிக்குது பாட்டி. ஆட்டோல உட்காந்துக்கிட்டு என்ன ஜம்பமா போயிட்டு இருந்தா தெரியுமா? அவ தனியா போயிருந்தா கூட விடாம துரத்திட்டு போய் ஆட்டோவை மடக்கி அவளை பார்த்து கதறி அழுதுருப்பனோ என்னவோ. ஆனா அவன் கூட ஜோடியா உக்காந்து போறா பாட்டி. என் கண்ணால பார்த்த அந்த காட்சிகள், அந்த நிமிஷம், அந்த செகண்ட் எனக்கு எப்படி இருந்திருக்கும்?
ஒரு நிமிஷம் பேச்சு மூச்சே வரல, ஆடி போயிட்டேன். Kavya காவியான்னு கத்திட்டு ஆட்டோ பின்னாடியே ஓடின. சத்தத்தை கேட்டு காவியாவும் திரும்பி பார்த்தா. பாட்டி நீயே சொல்லு, அந்த நிமிஷம் அவ என்ன பண்ணிருக்கணும்? ஆட்டோவை நிறுத்த சொல்லிட்டு இறங்கி அண்ணான்னு ஓடி வந்திருக்கணுமா இல்லையா? ஆனா பார்த்தும் பார்க்காத மாதிரியே போயிட்டா. அவ மட்டும் என்கிட்ட பேசியிருந்தான்னு வச்சுக்கோயேன், நல்லா தானடி இருந்த, கொழுப்படுத்து ஏண்டி இன்னொருத்தவங்க கூட ஓடி போனேன்னு கேட்டிருக்க மாட்டேன். வீட்டுக்கு போனது முதல் காரியமா அவன் நாண்டுகிட்ட செத்துருப்பா. எஸ்கேப் ஆயிட்டா.
மாமா போதும், கொஞ்சம் நிறுத்துறியலா? ஆயிரம் தான் இருந்தாலும் அவ உங்க தங்கச்சி, இப்படியா பேசுவியா? கொஞ்சம் கூட நெஞ்சில ஈரம் இல்லாம நாக்குல நரம்பு இல்லாம.
ஏ இரு, ஒருத்தனை கட்டிக்கிட்டு இன்னொருத்தவங்க கூட இழிச்சிட்டு போயிட்டு இருக்கா, அவளை திட்டாம மேடை போட்டு வாழ்த்த சொல்றியா?
அவளை பாத்தீங்க அம்பிட்டு தானே, அவளோட நீங்க நின்னு பேசலல்ல? என்னமாச்சு, ஏன் இப்படி செஞ்சுட்டுன்னு அவகிட்ட காரணம் கேட்டியலா? அவளுக்கு என்ன பிரச்சனையோ என்ன சந்தர்ப்ப சூழ்நிலையோ, கை குழந்தையோட வேற இருக்கான்னு சொல்றிய. அந்த குழந்தைய பெத்தெடுக்க அவ என்ன கஷ்டப்பட்டாலோ மாமா? கூட மாட யாராவது இருந்தாங்களா, இல்ல ஒருத்தியா கஷ்டப்பட்டாளா? இப்படி எதுவுமே தெரியாம நீங்க பாட்டுக்கு வார்த்தைய அள்ளி வீசிட்டே இருக்கியே, ரொம்ப தப்பு மாமா.
ஏய் நிறுத்துறி, நான் போய் அவளை தொங்கணும்ன்றியா? நல்ல வாயில வருது. நான் பார்த்த மாதிரி வேற யாராவது அவளை பார்த்திருந்தாங்கன்னா அவ அண்ணன் என்ன வந்து காரி துப்பிட்டு போயிருப்பாங்க. அவளால மான மரியாதை எல்லாம் போச்சு.
டேய் அரவிந்த், நிறுத்துடா. உனக்கு மான மரியாதை வேற இருக்கா?
பாட்டி.
என் பேத்திய பத்தி வாய்க்கு வந்தபடி பேசுற. உனக்கு தான் பேச தெரியுமா? எனக்கு பேச தெரியாதா? அவளை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னடா யோகிதை இருக்கு? பெரிய அண்ணனா இவன், மூத்தவனா தலை புள்ளையா பிறந்துட்டு இந்த குடும்பத்துக்கு என்னடா கிழிச்ச?